இந்த கலெக்ஷன்ஸ் இல்லாம பொங்கல் ஃபெஸ்டிவலா? ஆமாங்க, நம்ம சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க. அது ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் பொங்கல் ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு டுவெண்ட்டி பிளஸ் கலர்ஸ், கரெக்டா பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ கலர்ஸ் மேல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம வந்து ஷிப்பிங்கோட தான் கொடுத்துருக்கோம். இந்த டைம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுக்க போறோம். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Sai Tex. Best comment பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே ஒரு சூப்பரான பட்டு சாரிக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் ஒரு டுவெண்ட்டி த்ரீ கலர்ஸ்க்கு மேல கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். ஸோ இன்னைக்கு வந்து நிறைய கலர்ஸ் கலெக்ஷனோட கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம சாய் டெக்ஸ்ல இன்ஸ்டா பேஜுமே இருக்கு. அதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல வச்சிருக்கேன். நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுல இருந்து நீங்க கலெக்ஷன்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா அது கூட சேர்த்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டுமே இருக்குங்க. ஸோ இன்ஸ்டா பேஜுமே ஃபாலோ பண்ணி நீங்க தாராளமா ஆர்டர் பிளேஸ் பண்ணிடலாம். அதுலயுமே நம்ம டெய்லி கலெக்ஷன்ஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷனான சுங்குடி காட்டன் சேரீலேயே லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் தாங்க இன்னைக்கு பொங்கல் கலெக்ஷனை நம்ம பார்க்க போறோம். ஸோ ரொம்பவே ஒரு சூப்பரான collections, material pure cotton hundred count saree, ரொம்ப ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி மெட்டீரியலை கொண்டு வந்திருக்கோம். ஸோ பொங்கல் ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா டென் இன்ச் பார்டர் வரும், மேலே ஒரு ஃபைவ் இன்ச் பார்டர். சாரீ ஃபுல்லுமே இந்த வேல்தாரி லைன்ஸ் வந்து கோல்டன் ஜரிலேயே வந்திருக்கும், பிரிண்ட்டு கிடையாது. ரொம்ப ஒரு ப்ரீமியமாக கோல்டன் ஜரிலேயே இந்த வேல்தாரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. வியர் பண்ண ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கும், நல்ல ஒரு கூலிங் எஃபெக்டோடு இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும். பல்லுலுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இது வந்து சீர்பல்லு, கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு வந்துடும். வித்தவுட் பிளவுஸ் கலெக்ஷன் சாரீ பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. ஸோ இந்த சாரியோட மார்க்கெட் ரேட்லாம் வெளியில தௌசண்ட் ருபீஸ்க்கு மேலே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவுமே ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான mustard with dark maroon, coffee brown, maroon இல்லைங்க காஃபி ப்ரௌன், ரொம்ப அட்டகாசமான கலர்ஸ். இன்னைக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி த்ரீ கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனோட கொண்டு வந்திருக்கோம். வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா இந்த சாரீ நம்ம வந்து ப்ளஸ் ஷிப்பிங்கோட கொடுத்துருந்தோம். அதாவது ரேட்டு ப்ளஸ் ஷிப்பிங் வரும் உங்களுக்கு. ஃபார்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் வரும் ஒரு சாரிக்கு.
இப்போ நம்ம வந்து பொங்கலுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ், சூப்பரான ஒரு ஆஃபரில் கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோங்க. ஸோ நீங்கள் டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா six double nine. Six double நைனுக்கு இந்த லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எங்கே போய் தேடினாலும் கிடைக்காது. டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதில் எல்லாமே மேக்ஸிமம் உங்களுக்கு நியூ கலர்ஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கோங்க. எல்லாமே வைப்ரண்ட்டான கலர்ஸ். பொங்கலுக்கு நீங்கள் இதில் வியர் பண்ணீங்கன்னா பொங்கல் உங்ககிட்ட மட்டும்தாங்க இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வியர் பண்ணிட்டு பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சுற்றி போடணும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், பயங்கர கிராண்டான கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா பட்டு சாரி மாதிரியே இருக்கும். ஸோ சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு ஃப்ளோரசன்ட் க்ரீனுக்கு உங்களுக்கு வந்து ஒரு டார்க் க்ரீன். இதில் வந்து மோஸ்ட்லி பிளாக் கிடையாதுங்க. எல்லாமே நம்ம வந்து வித்தவுட் பிளாக் தான். ஏன்னா பொங்கலுக்காக கொண்டு வந்திருக்கனால கொண்டு வந்திருக்கோம். பயப்படாமல் தாராளமாக வாங்கலாம். உங்களுக்கு கலர்ஸ் வந்து பிளாக் மாதிரி தெரிஞ்சாலும் இது வந்து ப்ளூ. ஸோ எல்லாமே அட்டகாசமான கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Most most demanding collections. So எல்லாமே அழகான கலர்ஸோட கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷனோட. ஸோ நிறைய பேர் வந்து இந்த கலர்ஸ் எல்லாம் கேட்டுட்டே இருந்த கலர்ஸ் மட்டுமே கொண்டு வந்திருக்கோம். Most most demanding collections. நிறைய கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வரைக்கும் கொண்டு வராத கலர்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது பொங்கல் ஸ்பெஷலான லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ். பட்டு சாரியெல்லாம் எதுக்குங்க, இது பார்த்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு பட்டு சாரியெல்லாம் நீங்கள் வாங்குனீங்கன்னா எப்படியும் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே வரும். ஸோ இன் இதோட ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைனுக்கு கொடுத்துட்ருக்கோம். Coffee brown with pink colour, premium quality கலெக்ஷனுங்க. நல்ல ஒரு கூலிங் எஃபெக்டோடு இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மருக்குன்னு கிடையாதுங்க. எந்த டைமும் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுமே நீங்கள் வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு சீசனே கிடையாது. எல்லா கலர் காம்பினேஷனுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாய் டெக்ஸில் இன்ஸ்டா பேஜுமே இருக்குது. ஸோ இப்போ வந்து நியூ அனௌன்ஸ்மெண்ட் வந்து நம்ம ரீசெண்டாக கொடுத்துருக்கோம். இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணி இன்ஸ்டாலேருந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்களுக்கு லைக் பண்ணிவிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட் இப்போது ஸோ உங்களுக்கு அதுலேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும். நீங்கள் இன்ஸ்டாவோட பேஜ்லேருந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து லைக் பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் இருக்குது. ஸோ அந்த இதுவுமே நீங்கள் வந்து ஆஃபருமே கிராப் பண்ணிக்கோங்க.
ஸோ அதுலேயுமே நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். நல்ல ஒரு dark coffee brown with fluorescent green. So டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளே வந்து ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ் பேக் ஆயிடுச்சு, அதுக்கு முன்னாடி போட்டிருந்தோம். ஸோ இன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்து பொங்கல் ஸ்பெஷலாக இந்த கலெக்ஷன்ஸ் நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஆல்ரெடியுமே நம்ம வந்து கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. நம்ம சாய்டெக்ஸில் நம்ம வந்து சேம் ரேட் கொடுத்துட்ருக்கோம். பேபி பிங்க் வித் ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ் அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். சாரி பார்க்கவே லட்டு மாதிரி இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதில் எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகும், சேம் இதே டிசைன்ஸ் வராது. ஸோ இதில் வந்து ஒவ்வொன்றுத்துலேயும் டென் பீஸ் ஃபிஃப்டீன் பீஸ் வந்திருக்கு நம்மளுக்கு. எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றும் வந்து உங்களுக்கு பார்டர் டிசைன் சேஞ்ச் ஆகி தான் வந்திருக்குங்க. உருவம் வேணான்றவங்க மட்டும் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். மற்றபடி சேம் பார்டர் டிசைன்ஸ் வராது. வித்தவுட் ப்ளவுஸ் கலெக்ஷனுங்க. ஸோ சாரீ வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் சிக்ஸ் டபுள் நைன். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டூ சாரியாக வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் வரும். பொங்கலுக்கு ஒரு சூப்பரான ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பொங்கல் பர்ச்சேஸ் சீக்கிரமாக நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஆல்ரெடி இப்போவுமே பார்த்தீங்கன்னா சீசன் டைம் ஆயிடுச்சு. கொரியர்லாம் கொஞ்சம் வந்து நெக்ஸ்ட் டே டூ டேஸ்க்குள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு த்ரீ டேஸ் பக்கம் ஆகுது. ஆரேஞ்ச் வித் ஒரு மஸ் dusky orange with dark maroon colour. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மோஸ்ட் மோஸ்ட் டிமாண்டிங் கலெக்ஷன்ஸ், வேறு லெவலில் இருக்குது கலர்ஸ்லாம். வேணுன்றவங்க கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்மேட்லேயே உங்களுக்கு கலர் டை பண்ணி இது வந்து சன்லைட்டில் ட்ரை பண்ணுற கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு மிஷின் எதுவுமே எதுவுமே வராது இதில். ஸோ உங்களுக்கு சன்லைட்லலாம் ட்ரை பண்ணுறதுனால அந்த சாண்டோட ஸ்டெயின்ஸ் இருக்கும், மண், அது வந்து உங்களுக்கு ஒன் டைம் வாஷ் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு ரிமூவ் ஆகிடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த கலர் வந்து பார்டரில் இருக்கிற கலர்லாம் உங்களுக்கு மேலே வந்து சேருது அந்த மாதிரி இதெல்லாம் எதுவுமே வராது. ஸோ இதுக்கெல்லாம் நான் கேரண்டி. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் பர்சனலாக, அந்த கலர்லாம் உங்களுக்கு சாயம்லாம் போகாது, அந்த பார்டர்லாம் உங்களுக்கு எதுவுமே சுருங்காதுங்க. வாஷ் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு சேமாக இதே மாதிரி தான் இருக்கும். வாஷிங் மிஷின்லலாம் போட்டுற வேண்டாம். ஸோ ஷாம்போ வாஷ் அந்த மாதிரி மைல்டாக வாஷ் பண்ணிக்கணும். நல்லா நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் கிடைக்குங்க. நல்லா அழகாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃபங்க்ஷனுக்கு கோவிலுக்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ். ஸோ நம்ம இப்போ பொங்கலுக்காக கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே அட்டகாசமான கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டார்க் காஃபி ப்ரௌன் வித் ஒரு பிஸ்கெட் கலர் காம்பினேஷன்.
அட்டகாசமாக இருக்குங்க. இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா எல்லா கலருமே பாருங்க. ஸோ எதை எடுக்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. எப்படி நீங்கள் செலக்ட் பண்ண போறீங்கன்னு தெரியல. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த ரேட்டுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஸோ எல்லாருமே லைக் போட்டுட்டு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் அப்போதான் என்னால் கொண்டு வர முடியும். எல்லாருமே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொண்டு வந்திருக்கோம். டுவெண்ட்டி த்ரீ கலர்ஸ்லாம் உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. ஸோ மேனுஃபேக்சரிங்லேயே கிடைக்காது, அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ டுவெண்ட்டி த்ரீ கலர்ஸில் ஒரு கலெக்ஷன்ஸ் கொண்டு வர்றதுன்றது ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான விஷயம். உங்களுக்கு வந்து அத்தனை கலெக்ஷன்ஸ் கொண்டு வரணுன்றதுக்காகவே நான் வந்து எஃபர்ட் எடுத்து கொண்டு வந்திருக்கேன். ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Premium quality collections பொங்கலுக்கு பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணாதவங்க கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரொம்ப இப்போ நம்ம ப்ளவுஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணோன்னா நம்மளுக்கு டைம் எடுக்கும் இல்லைங்களா? அதனால கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடுங்க. காஃபி ப்ரௌன் வித் ஒரு mustard yellow colour combination. So எல்லா கலருமே பாருங்க, ஒவ்வொன்றுமே அட்டகாசமாக இருக்குது. வேற லெவலில் இந்த டைம் கொண்டு வந்திருக்கோங்க. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு டுவெண்ட்டி த்ரீ கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் நிறைய டைம் போட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து கலர் வந்து வேற லெவலில் கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த பிங்க் கலரே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஷேடு கொண்டு வந்திருக்கோம். இது உங்களுக்கு நய ஒரு வந்து பேபி பிங்க் கலர் வித் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷனில் வருது. எல்லாத்துலேயும் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ என்னோட சஜஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ சாரீ எடுத்துக்கோங்க, ஃப்ரீ ஷிப்பிங்காக எடுத்துக்கலாம். இல்லைனா உங்களுக்கு ஒன் கேஜி ஒன் சாரீ எடுத்தீங்கன்னா ஒன் கேஜிக்கான ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஃப்ரீ ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடுக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங் வரும். Other state extra shipping charges வரும். இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா ஒன் டே ஃபுல்லுமே வியர் பண்ணலாங்க, அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ பட்டு சாரியெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்ச நேரம் கட்டியிருக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம வந்து க கழட்டிடுவோம். ஆனால் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல் டே பொங்கல் ஃபுல்லுமே வியர் பண்ணீங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு கூலிங் எஃபெக்டோடு இருக்கும். கண்டிப்பாக சுங்குடி காட்டன் சாரீ ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஸோ நம்மக்கிட்டே இந்த கலெக்ஷன்ஸ் வாங்குனீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வியர் பண்ணும்போது எப்படி இருந்ததுன்றதை மண் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறது பொங்கல் ஸ்பெஷலாக சுங்குடி காட்டன் சாரிலேயே லாங் பார்டர் வேல்தாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. ஸோ இது வந்து ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீ, ஒரு ப்ரீமியமான கலெக்ஷன்ஸ். டுவெண்ட்டி த்ரீ கலர்ஸ்க்கு மேலே கொண்டு வந்திருக்கோம். போதும் போதுன்ற அளவுக்கு உங்களுக்கு கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோங்க.
ஸ்கை ப்ளூ வித் ஒரு டார்க் நேவி ப்ளூ கலர். எல்லா கலருமே அட்டகாசமாக இருக்குங்க. எப்படி நீங்கள் செலக்ட் பண்ணி போகிறீங்கன்னு எனக்கே தெரியல. ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட rate six double nine. Single சாரியாக எடுத்திங்கன்னா ஷிப்பிங் வரும். டூ சாரியாக எடுத்திங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.